ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சகமார்க்கம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் உயர்ந்த யோக நிலையை அடைகிறார்களோ அவர்களுக்கு யோகம் மற்றும் போகம் இரண்டும் கைகூடும் என உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். யோகமும் போகமும் யோகியருக்கு ஆகுமால் யோகம் சிவரூபம் உற்றிடும் உள்ளத்தோர் போகம் புவியில் புருடார்த்த சித்தியது ஆகும் இரண்டும் அழியாத யோகிக்கே. யோகமும் போகமும் யோகியருக்கு ஆகும் ஆல். தவம் மேற்கொள்ளும் துறவும், அதாவது யோகம், இல்லற ஈடுபாடு கொள்ளும் போகம் ஆகிய இரண்டும் யோகியருக்கு மேற்கொள்ள வேண்டியதக்கதே. யோகம் சிவரூபம் உற்றிடும் உள்ளத்தோர். இவ்வாறு இரண்டில் ஈடுபடுபவர்கள் யோகத்தால் அவர் சிவகாட்சியை காணப்பெறுவர். போகம் புவியில் புருடார்த்த சித்தியது. புருடார்த்த சித்தியது என்பது அடைய வேண்டிய சாதனைகள். போகத்தால் உலகில் வாழும் அறம், பொருள், இன்பம், வீடு என நான்கு புருடார்த்தங்களையும் அவர்கள் அடையப் பெறுவார்கள். ஆகும் இரண்டும் அழியாத யோகிக்கே. இவ்வாறு அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றை போகத்தால் பெறுவதால் ஒரு உயர்ந்த யோக நிலையை அவர்கள் பெறுவார்கள். அந்த யோக நிலையே யோகமும் போகமும் இரண்டும் கைகூடுவதற்கான வாய்ப்பை அளிக்கும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் யோகமும் போகமும் யோகியருக்கு ஆகும் கால் யோகம் சிவரூபம் உற்றிடும் உள்ளத்தோர் போகம் புவியில் புருடார்த்த சித்தியது ஆகும் இரண்டும் அழியாத யோகிக்கே. தவம் மேற்கொள்ளும் துறவும் இல்லற ஈடுபாடு கொள்ளும் போகமும் ஆகிய இரண்டுமே யோகியர் மேற்கொள்ள வேண்டியதக்கதே. யோகத்தால் அவர் சிவகாட்சியை காணப்பெறுவார். போகத்தால் உலகில் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கையும் புருடார்த்த சித்திகளையும் அடையப் பெறுவர். உயர்ந்த யோக நிலை பெற்றவர்களுக்கு யோகமும் போகமும் இரண்டும் கைகூடுவதாம் என யோகியர்களுக்கெல்லாம் யோகமும் போகமும் மேற்கொள்ள வேண்டிய தக்கதே என்று உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.